In this video, I'm sharing a small project I worked on. I used the free API keys provided through the Google Student Offer to try it out.
நீங்கள் கேட்டது சரிதான். நான் இதை வந்து ஸ்டூடெண்ட் ஆஃபரில் தான் வந்து அப்ளை பண்ணி மோர் தேன் 30 டேஸ் மேலே நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் அப்படி என்ன பெனிஃபிட்ஸ், இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் டீட்டெயிலாகவே நான் சொல்கிறேன். ஒரு சின்ன ஒரு ஹேக்கு வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். முதல் விஷயம், உங்ககிட்ட வேலிடான காலேஜ் மெயில் ஐடி இருக்கணும். இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. பெனிஃபிட்டை பற்றி பார்க்கலாம், என்னெல்லாம் தராங்கன்னு. Gemini, Flow,
Jules.
Notebook LM, கூகுளுக்கான அந்த டூல்ஸு, நெக்ஸ்ட்டு வந்து 2 TBக்கான ஸ்டோரேஜ். இதெல்லாம் தான் வந்து இந்த ஸ்டூடெண்ட் ஆஃபரில் தராங்க. அதுவும் ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான். இதோட ரேட்டு மட்டும் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. 1950 rupees per month, but ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃப்ரீ.
Okay okay.
இதுக்கான ரிக்குவயர்மெண்ட் என்ன பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே நான் சொல்கிறேன். 18 வயசு மேலே இருக்கணும், இந்தியாவில் இருக்கணும், வேலிடான college mail ID, Google personal account, அந்த பர்சனல் அக்கௌண்ட்டில் வேலிடான பேமெண்ட் மெத்தட் இருக்கணும். அது எல்லாமே வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து தான் நடக்கும்.
அவ்வளோதான்.
இந்த லிங்க்குக்கு போயிட்டு கெட் ஆஃபர் முதல்ல நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும். அதுக்கு அவங்க என்னெல்லாம் கேட்பாங்க நான் சொல்கிறேன். College name, first name and last name, date of birth, அதுக்கப்புறம் college mail ID. College mail ID மட்டும் கரெக்டாக தாங்க. இதில் தான் வந்து வெரிஃபிகேஷன் நடக்கும். இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிச்சுன்னா வித்தின் செகண்ட்ஸில் ஆர் 2 மினிட்ஸ்க்குள்ளே வந்து இந்த ஆஃபர் நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம் சொல்லியிருப்பாங்க. இதோ இந்த மாதிரி தான் உங்களுக்கே பார்த்தா தெரியும், அட் நோ காஸ்ட் சொல்லிட்டு காமிப்பாங்க. இப்போ நீங்கள் அந்த ஆஃபரை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். நான் சொன்னல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பே வித் யூபிஐ ஆனால் போட்டுக்கோங்க. இதை மட்டும் தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு அவங்க உங்ககிட்டேருந்து சார்ஜ் பண்ணலை. 2026 ஜூலை 17 அப்போ தான் சார்ஜ் பண்ண போகிறாங்க. இது நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் இது கேன்சல் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு முன்னாடி உங்கள் அக்கௌண்ட்டில் 2 ரூபா மாதிரி சார்ஜ் பண்ணி திருப்பியும் வந்து ரிட்டன் பேக் பண்ணுவாங்க. இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப், ஸ்கேன் அண்ட் பே ஆனால் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்தாலே ஸ்டூடெண்ட் ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு அர்த்தம். சின்ன ஒரு ஹேக் நான் சொன்ன ஸ்டார்டிங்கில், இது எல்லாமே வந்து ஆட்டோபேயில் தான் நடக்கும். ஒன்ஸ் இந்த ஆஃபர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒன்று பாஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து டிசேபிள் பண்ணலாம். இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் காசு வந்து உங்கள் கிட்டேருந்து போகாது. இதுதான் நான் சொன்ன அந்த சின்ன hack.
Offer closes soon.
See you soon.